சகோதரன் அக்கா கணவர் இருவரும் அமைச்சர் பெயரை சொல்லி சொத்தை அபகரிக்க முயற்சி. திருச்சி மத்திய மண்டல காவல்துறை தலைவரிடம் குடும்பத்துடன் பாதிக்கப்பட்டவர் புகார். பாதிக்கப்பட்ட சுப்பிரமணியன் புகார் கொடுத்த பின்னர் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில், நான் திருவாரூர் மாவட்டத்தை சேர்ந்தவன். திருமணமாகி ஒரு பெண் மற்றும் ஆண் குழந்தைகள் உள்ளது. சிங்கப்பூரில் சொந்தமாக தொழில் நடத்தி வருகிறேன்.
ஏன்னா அந்த மனு காப்பி இருந்தால் அதை எடுத்து பாருங்க, நான் அப்படியே பேசிக்கிட்டு இருக்கேன்.
எனது தந்தை மற்றும் தாயார் திருவாரூர் பகுதியில் பத்து கோடி ரூபாய் மதிப்புள்ள இடத்தையும், சிங்கப்பூரில் ஐந்து கோடி ரூபாய் மதிப்புள்ள வீட்டையும் எனது பெயருக்கு எழுதி கொடுத்துள்ளனர். எனது அண்ணன் மோகனசெல்வம் மற்றும் எனது அக்கா கணவர் தயாளன் ஆகியோர் அந்த சொத்துக்களை தங்களது பேருக்கு எழுதி வழங்க சொல்லி மிரட்டி வருகின்றனர். இதனிடையே நாடாளுமன்ற உறுப்பினர் டி ஆர் பாலுவின் மகனும் தொழில்துறை அமைச்சருமான trb rajaa பெயரை கூறி அவர் எங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறார், அவரை வைத்து உங்களை கொலை செய்து விடுவேன் என்று கூறி தொடர்ந்து மிரட்டி வருகின்றனர் என தெரிவித்தார்.
நான் மன்னார்குடி என்ற பக்கத்தில் உள்ள கிரா மேலவாசல் என்ற கிராமத்திலேருந்து வந்திருக்கேன். மினிஸ்டரோட எம்எல்ஏ ராஜாவோட ஆட்கள் வந்து எங்கள் வீட்டெல்லாம் உடச்சி எங்களை வந்து வெட்டி துண்டு போட்டு உள்ளார புதைச்சிருவேன்னு சொல்லி வீட்டெல்லாம் உடச்சிட்டாங்க. கேமரா, சிசிடிவி ஃபுட்டேஜ் கேமரா எல்லாத்தையும் உடச்சிட்டு பக்கத்து வீட்டோட உதவியோடய வந்து எல்லாரையும் இது பண்ணிட்டு என் பிள்ளைங்களெல்லாம் வெளியே விடாமல் கண்ணாடியெல்லாம் உடச்சி சவுத்தி சவுத்தியை வந்து எடுத்து இதை வந்து கடப்பாறையை எடுத்து உடச்சி கேட்டெல்லாம் உடச்சி விட்டானுங்க. கேட்டெல்லாம் உடச்சி விட்டுட்டு புகார் பண்ணால் மன்னார்குடி போலீஸ் ஸ்டேஷனில் நடவடிக்கை எடுக்க மாட்டுறாங்க. போலீஸ்காரவங்க வந்து எங்கள் மேலே வந்து குற்றம்னு குற்றம்னு சொல்லிட்டு எங்களை வந்து கூப்பிட்டு எங்கள் மேலே எஃப்ஐஆர் பண்ண பார்க்குறாங்க.
என்ன பிரச்சனைக்காக வந்து தாக்குனாங்க?
நிலம் நிலம் வந்து சிங்கப்பூரில் வந்து எங்கள் அப்பா எழுதி கொடுத்துருக்காரு. அதுவும் எனக்கு இன்னொரு இடம் வந்து மெயினாக அது வந்து ஒரு ஒரு ஏக்கர் இருபத்தஞ்சி குழி ஃப்ளாட்டாக இருக்குது. அதெல்லாம் பத்திரப்பூர்வமாக எழுதி கொடுத்துருக்காரு. அதை வந்து எழுதி கொடுக்க கே கேட்குறாங்க. எழுதி நீ கொடுத்துடணும், எழுதி கொடுக்கலன்னா இங்கே வந்து உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது, நீ ஒத்த நீ ஒரு ஆள் தான், எங்களுக்கு வந்து மினிஸ்டர் பவரெல்லாம் இருக்குது, மினிஸ்டர் சொல்கிறத தான் வந்து போலீஸ்காரவங்க கேட்பாங்க, அதனால வந்து நீ எழுதி கொடுத்துருன்னு என்னை மேட்டுறாங்க. அங்கே
அவர் பேர், அவங்க பேர், மேட்ரு அவங்க பேர்.
வந்தவர்கள் வந்து தயாளன் வந்து என்பவர் வந்து தயாளன், மோகன செல்வம், வீரபாண்டியன், நாகேந்திரன், பன்னீர் மவன்னு சொல்லுவாங்க, அவர் பேர் தெரியல. அவர் வந்து அவங்க அவர் தான் வண்டியெல்லாம் ஓட்டிட்டு அவரும் சேர்ந்து அடிச்சிருக்காரு. இந்த அஞ்சு பேர் மெயினாக வந்து அடித்து உடச்சிருக்காங்க. ஒரு பக்கம் போலீஸ் தொந்தரவு வேறு, வந்து காலையில் காலையில் வந்து கதவை திற அது வந்து அடிச்சுக்கிட்டு நாய் வளர்க்குற நாயையும் லத்தியை வச்சு அடிச்சிருக்காங்க. ஆள் பார்த்துட்டு சொல்லுது, என் நாயையும் அடித்து அடிச்சுட்டு நீங்கள் இப்போ பிள்ளைங்களுக்கெல்லாம் பாதுகாப்பு இல்லை. நூறுக்கு ஃபோன் அடித்து வந்தாங்கன்னா சம்பவம் நடக்கிறத பார்த்துட்டு தெரியாத மாதிரி போகிறாங்க. சட்டம் வேணும் எங்களுக்கு, எங்களுக்கு நீதி வேணும். சட்ட ஒழுங்கை வந்து நிலைநாட்டுறதுக்கு தான் போலீஸ் இலாக்காவே வச்சுருக்காங்க.
அதுக்காக இன்னைக்கு இன்னைக்கு எங்கே சார் வந்திருக்கீங்க? என்ன சொன்னாங்க உள்ளார?
எஃப்ஐஆர் எடுக்காத காரணத்தினால, புகார் எடுக்காத காரணத்தினால நான் இங்கே திருச்சி வந்திருக்கேன். ஐஜி இங்கே எனக்கு தர்மம் கிடைக்கும்னு, நீதி கிடைக்கும்னு வந்திருக்கேன். அவங்க நாளைக்கு வருவாங்க. ஐஜியை பா பார்த்து ஐஜிட்ட இதெல்லாம் சொல்லுங்கள், நம்ம ஒரு ஆஃபீஸரை வச்சு அப்பாயிண்ட் பண்ணி இந்த மேட்டு இதை வந்து நடவடிக்கை எடுக்க சொல்கிறோன்னு சொல்லியிருக்காங்க. நம்பிக்கையோடய போகிறேன். இது இந்த தடவை வந்து நிச்சயமாக வ வச்சிருக்கிற ஆதாரத்துடைய ஆதாரம் எல்லாம் என்கிட்ட இருக்குது. யார் வந்து உடச்சதெல்லாம் லைஃபாக பிடிச்சிருக்கு.
இதெல்லாம் வச்சு நிச்சயமாக நீதி கிடைக்கும்னு நம்புகிறேன். அதனால தான் இங்கே வந்தேன்.
அந்த லேண்டோட எஸ்டிமேட் காஸ்ட் என்ன ஆகுது?
இப்போ லேண்ட், இந்த லேண்ட் என்னோட லேண்ட், என்னோட லேண்ட் ஒரு பத்து கோடி.
உங்கள் லேண்டு கே உங்கள் லேண்ட் கேட்டு தான் பிரச்சனை பண்ணுறாங்க.
இங்கே இங்கே எழுதி கொடுத்த பத்திரம் என்கிட்ட உள்ள லேண்டோட வந்து ப பத்து கோடி போகுது.
அதை தான் கேட்குறாங்க.
சிங்கப்பூரில் வந்து அஞ்சு கோடி ஒரு வீடு இருக்குது, அது அஞ்சு கோடி அனுமானம். எங்கள் அம்மாவோட காசு எங்கள் அப்பாவோட காசெல்லாம் எனக்கு எழுதி கொடுத்துருக்காங்க, அங்கே உள்ள பேங்கில் உள்ள காசு. இங்கே அதெல்லாம் வந்து எழுதி கொடுத்தனால இது போராமினால சேர்ந்துக்கிட்டு மோகன செல்வம் என்றவர் தான்
இல்லை, இப்போ இந்த ஒரு லேண்டை கேட்டு தானே பிரச்சனை பண்ணுறாங்க அவங்க.
வீடு அங்கே உள்ள வீட்டையும் இதையும் இங்கேயும் என்ன பேசி ஊரில் நான் எனக்கு யாரும் இல்லை, ரிலேஷன் தான்.
அவங்க ரிலேஷன்னா என்னது? ரிலேஷன் என்ன மறவர்?
அந்த வந்து எனக்கு மூத்த ஒருத்தன் மோகன செல்வம், மூத்த அக்காவை கல்யாணம் பண்ணவர் பேர் தயாளன். இவங்க ரெண்டு பேர் ரிலேஷன். வீர வீரபாண்டியன்னு சொல்கிற வந்து ஒரு பங்காளி மரம் வரும். இந்த நாகேந்திரனும் அந்த ப பழனியோட ம ப பழனியோட மா வண்டி ஓட்டுற இவங்க ரெண்டு பேரும் வந்து அவங்க கொண்டா கொடுத்தாங்க. பொண்ணை கொடுத்த வகையில் அண்ணன் அண்ணன் நம்ம அண்ணனும் என் மூத்த அக்கா புருஷனும்.
உங்கள் அண்ணன் தான் மிரட்டுறது.
ஏன்னா மூத்த மூ அது என் அண்ணனுக்கு இவனுக்கு தான் எம்எல்ஏவோட கூட்டாளி, ரெண்டு பேரும் ஒன்றா இருப்பாங்க.
சொந்த அண்ணனுங்களா எப்படி?
சொந்த அண்ணன் தான் கூட்டாளி. அது அது
அமைச்சர் பேர் சொல்லி மிரட்டுறாங்க.
எம்எல்ஏ எம்எல்ஏ சொல்கிறது தான் கேட்பேன். எம்எல்ஏ யாருன்னு தெரியுமா? அவன் அவன் வா வாடா வாடா அவன் எனக்கு கூட்டாளின்னு சொல்லிலாம் மிரட்டுறாங்க.
trb rajaa தானே
trb rajaa, டிஆர்பி பாலுவோட மாவன் ராஜா. ஏன்னா அவங்களுக்கு சொந்தம் இருக்குது, அது இது உறுதிப்படுத்தலாம்.
அமைச்சர்.
நிச்சயம் அவங்க சு தூரத்து சொந்தம் இருக்குது. இங்கே வந்தாங்கன்னா எல்லாம் அவங்க பிள்ளைங்க இவங்கெல்லாம் ஒன்றா போ போகிறது இதெல்லாம் உண்டு. ஸோ அந்த பவரை வச்சுட்டு தான் இந்த எம்எல்ஏவோட பவரை வச்சுட்டு தான் இந்த அட்டூரியத்தை செய்கிறாங்க.